டியர் ஸ்டூடெண்ட்ஸ், 10ஆம் வகுப்பு அறிவியலில் முதலிடைத் தேர்வில் இதுவரைக்கும் கேட்கப்பட்ட ஒரு மதிப்பெண் வினாக்களை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், புவியீர்ப்பு முடுக்கம் ஜியின் அலகு மீட்டர் செகண்ட் பவர் -2 ஆகும். இது கீழ்காணும் அலகுகளில் எதற்கு சமமாகும்? Newton kilogram power -1. விழி ஏற்பமைவு திறன் குறைபாட்டை சரி செய்ய உதவுவது இரு குவிய லென்ஸ். திட்டவெப்ப அழுத்த நிலையில் 4.4 கிராம் கார்பன் டை ஆக்சைடு பருமன் சொல்லியிருக்காங்க. 44 கிராம்னா 22.4 லிட்டர். இங்கே 4.4ங்கிறனால 2.24 லிட்டர். ரசக்கலவை உருவாக்குதலில் தேவைப்படும் முக்கியமான உலோகம் பாதரசம் Hg. Casparian பட்டைகள் வேரின் டேஸ் பகுதியில் காணப்படுகின்றது. அது எங்கே இருக்குது? வேரில் அகத்தோல் அப்படிங்கிற பகுதியில் காணப்படுது. அடுத்தது, அட்டையின் உடற்கண்டங்கள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன, மெட்டாமியர்கள். இரத்த ஓட்டத்தின் சரியான வரிசை எது? ஃபஸ்ட்டு ஏட்ரியம், அப்புறம் வென்ட்ரிக்கல், அப்புறம் தமனி, அப்புறம் சிரை. அடுத்தது, வாந்தி எடுத்தலை கட்டுப்படுத்தும் மையம் முகுளம். 1 கிலோகிராம் எடை என்பது டேஸிற்கு சமம், 98 × 10⁴ டைன். ஒரு லென்ஸின் திறன் -4D எனில் அதன் குவிய தொலைவு -0.25 மீட்டர். எது மூவணு மூலக்கூறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு. நவீன ஆவர்த்தன விதியின் அடிப்படையாக இருக்கிறது அணியன். ஒளிச்சேர்க்கையின் போது எந்த நிலையில் ஆக்சிஜன் தேவைப்படுகிறது? நீர் மூலக்கூறுகள் பிளக்கப்படும் போது. அடுத்து, இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகள் என்ன அழைக்கப்படுது? விவிபேரஸ். இரத்த தட்டுகளின் எண்ணிக்கை குறைவதால் உண்டாகும் நோய் த்ராம்போ. ராக்கெட் ஏவுதலில் டேஸ் விதிகள் பயன்படுத்தப்படுகிறது. நியூட்டன் மூன்றாம் விதியும் நேர்கோட்டு உந்த அழிவின் விதியும் கோட்பாடும். அடுத்தது, குவி லென்ஸின் உருப்பெருக்கமானது எப்போதும் டேஸ் மதிப்புடையது, நேர்குறி அல்லது எதிர்குறி. நீரின் கிராம் மூலக்கூறு நிறை 18 கிராம். துருவின் வாய்ப்பாடு Fe2O3 XH2O. முயலின் பல் வாய்ப்பாடு 2033/1023. இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது SA கணு. மீன்களின் இதயம் 2 அறைகளை கொண்டது. உந்த மதிப்பை y அச்சிலும் காலத்தினை x அச்சிலும் கொண்டு ஒரு வரைபடம் வரையப்படுகிறது. இவ்வரைபட சாய்வின் மதிப்பு எதை குறிக்கும்னா விசை. ஒரு குவி லென்ஸானது மிகச்சிறிய மெய்பிம்பத்தை முதன்மை குவியத்தில் உருவாக்கினால் பொருள் வைக்கப்பட வேண்டிய இடம் ஈரில்லா தொலைவு. கிரெப்ஸ் சுழற்சி இங்கு நடைபெறுகிறது. மைட்டோகாண்ட்ரியாவின் உட்புற கூழ்ம மேட்ரிக்ஸ். கீழ்கண்டவற்றில் நியூட்டனின் மூன்றாம் விதி எங்கு பயன்படுகிறது? ஆ மற்றும் ஆ. புவியீர்ப்பு ஜியின் மதிப்பு, புவியீர்ப்பு முடுக்கம் ஜியின் அலகு ms⁻² ஆகும். இது கீழ்காணுவதற்கு சமமாகும். Newton kilogram power -1. விழி ஏற்பமைவு திறன் குறைபாட்டை சரி செய்ய உதவுவது இரு குவிய லென்ஸ். கீழ் எது குறைந்த நிறையை கொண்டது? 2 gram helium. Calcium 2040 தனிமத்தின் உட்கருவில் 20 புரோட்டான் 20 நியூட்ரான். எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இதனோட உட்கருவில் நியூட்ரானும் புரோட்டானும் இருக்கும். நிறைய 40னால புரோட்டான் எண்ணிக்கை வந்து 20ங்கிறபோது மிச்சம் 20. அப்போ 20 புரோட்டானும் 20 நியூட்ரானும் இருக்கும்.
காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவாவது எத்தில் ஆல்கஹால். கிளைக்காலிசிஸ் நடைபெறும் இடம் சைட்டோபிளாசம். அட்டையின் இடப்பெயர்ச்சி டேஸ் மூலம் நடைபெறுகிறது. தசைகளின் சுருக்கம் மற்றும் நீள்தல். வேர்த்தூவியானது ஒரு புறத்தோலின் நீட்சியாகும். இருமுனை நியூரான்கள் காணப்படும் இடம் கண்ணின் விழித்திரை. கணத்தாக்கு கீழ்கண்டவற்றுள் எதற்கு சமமானது? உந்த மாற்றம். பொருளின் அளவிற்கு சமமான தலைகீழான மெய்பிம்பம் கிடைக்க பொருள் வைக்கப்பட வேண்டிய தொலைவு 2Fல. கீழ்கண்டவற்றுள் எது மூவணு மூலக்கூறு? CO2, carbon dioxide. நவீன ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள தொடர்கள் மற்றும் தொகுதிகளின் எண்ணிக்கை 7, 18. நீராவி போக்கின் பொழுது வெளியேற்றப்படுவது நீர். செல்லின் ATP தொழிற்சாலை, உற்பத்தி தொழிற்சாலை mitochondria. Thank you students.